வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி என்று திருமதி சூடாமணி அவர்களின் நீளும் நிழல்ன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. வழக்கமாக சொல்கிறது தான், ஒவ்வொரு சிறுகதையை படிக்கும்போதும் இவங்களால் எப்படி எந்த காலத்துக்கும் பொருத்தமாக கதைகள் எழுத முடியுதுன்னு அந்த வகையான ஒரு கதை தான். இன்னைக்கு கூட இந்த கதையின் நாயகனுக்கு இருக்கிறது போல இருக்கிறதா இருந்தால் அவர்களை கொஞ்சம் வெறிச்சு பார்க்குறதும் அவங்கள கொஞ்சம் வித்தியாசமான பார்வையில் விலக்கி வைக்கிறதுமாக இன்றைக்குமே நம்ம நம்மிடையே மக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கும்போது எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்மக்கிட்ட எப்படி நல்ல எண்ணங்கள் வரப்போகுது அப்படின்றதும் எனக்கு தெரியலை. எல்லா காலத்துக்கும் எத்தனை தலைமுறை வந்தாலும் பொருத்தமான ஒரு கதை நீளும் நிழல். கதையை சொல்லட்டுமா? வாங்கன்னு கூப்பிட்டதே செல்வந்தான். கணேசன் கொஞ்சம் தடைப்பட்டு போனா நின்னாரு. இவன் அவன்தானே? ஆறடி உயரத்துலேருந்து அவன் அவனுடைய சிரிப்பு குனிஞ்சு பார்த்தது. தனது அஞ்சரை அடி எண்ணி அவர் கொஞ்ச நேரம் வெல வெலத்து போனார். நல்ல வேளை இப்பதான் உள்ள நுழைஞ்ச தனக்கு பின்னாலேயே கதவு திறந்திருக்குன்ற உடனே மனசுக்கு ஒரு நிம்மதி வந்துச்சு. உட்காருங்க சார், நீங்க எங்க அப்பாவுடைய சிநேகிதர் மிஸ்டர் கணேசன் தானே அப்படின்னா செல்வம். பதறி போன முகத்தை ஆட்டக்கூட தோணலை அவருக்கு. மிஸ்டர் கணேசன் தானே? ஆ ஆமாப்பா, ஆமாம் ஆமாம், எனக்கு நினப்பு இருக்குது, அவன் ஒரு குழந்தைத்தனமான சந்தோஷத்தோட சொன்னான். உட்காருங்க, அப்பா உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார். அவன் அவரை நின்றுக்கிட்டே இருந்தார். உட்காருங்க சார், நிற்கிறீங்களே. சோஃபா நாக்காளி எல்லாமே அவன் இருந்த பக்கமாகவே இருந்துச்சு. உட்கார்றதுன்னா அவனை தாண்டித்தான் போகணும். அவன் அசையவே இல்லை. என்ன சார், நான் யாருன்னு தெரியலையா? நான் தான் செல்வம், மிஸ்டர் பொன்னுசாமியோட மகன். அசடு வழியே சிரிச்சார். ஓ அப்படியா? ஆ அதுதான் எனக்கு தெரியுமே செல்வம், உன்னே தெரியாதா என்ன? எப்படிப்பா இருக்க? இப்போ நல்ல குணமாயிட்டேன் சார். அவர் சட்டுன்னு கண்ணை விலகிக்கிட்டார். மேல் துண்டால முகத்தை தொடச்சிக்கிட்டாரு. ஓர கண்ணால அவனை பார்த்தார். அறைக்குள்ளர அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். அவருடைய வாய் வறண்டு போச்சு. பொன்னுச்சாமியோ வேறு யாராவது வந்துட்டா தேவலைன்னு மனசுக்கு தோணுச்சு. உஷா எங்கேப்பா, உள்ள இருக்காங்களா? ஒரு சிநேகித பார்க்க போயிருக்கா சார். ஏன் சார் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, உட்காருங்க. உட்கார்றேன் தம்பி, நீ போய் அப்பா கிட்ட நான் வந்திருக்கேன்னு சொல்லு. ஒரு சென்டிமீட்டர் கூட உள்ள முன்னேறி வராம பாதங்கள் நினைச்சு கதை வருகிலேயே வேரூன்றி போயிருந்தவரை கேள்விக்குறியோடு பார்த்தான் செல்வம். அவனுடைய புன்னகை மெல்ல மெல்ல மறைஞ்சுது. இதை போய் சொல்றேன் சார். அவன் உள்ள போனான். கணேசனுக்கு மூச்சு சரியா விட முடிஞ்சுது. முன்னால நடந்து வந்து மொதல் சோஃபாவின் பக்கத்தில் நின்னார். உட்காரலாமான்னு தலையை திருப்பி கதவை பார்த்தார். பரவாயில்லை, அதிக தூரம்தான். உட்கார்ந்தார். ஹலோ கணேசா, ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு படிக்கிய பொன்னுசாமி உள்ளே வந்தார். இல்லைப்பா, இப்போத்தான் வந்தேன். செல்வம் வந்து சொன்னான், பையன் இப்படி எப்படி இருக்கான் பாத்தியா?
ஏன்? முகத்துல மின்னலாய் ஒரு சலனம். எப்படி இருக்கான்? சரியாத்தான் இருக்கான். இப்போ அவனுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்தா தெரியுது இல்லையா உனக்கும்? கணேசன் புன்னகை பண்ணாரு. பதில் சொன்னாம தப்புறதுக்காக புன்னகையில பூந்துக்கிட்டா போல இருந்தது. தனது நண்பர் அரு பக்கத்துல உட்கார்ந்ததும் அவரும் நல்லா சாஞ்சு சௌரியமா உட்காந்துக்கிட்டார். என்ன விஷயமா என்ன வர சொன்ன? ஒன்றுமில்ல, திடீர்னு ஒரு ஆசை, சொந்த வீட்டில் இருக்கணும்னு. எத்தனை நாளைக்கிடா வாடகை கொடுத்துக்கிட்டு வாழ்றது? ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளர ஒரு ஏற்பாடு செஞ்சிட்டா தானே அப்புறம் நிம்மதியாக இருக்கலாம். உண்மைதான். மனசுக்குள்ளர இப்படிப்பட்ட மகனுக்கு ஒரு வீடு இருக்கணும்னு ஆசையா என்ன? எங்கேயாவது வீடு பார்த்து வச்சிருக்கியா, இல்லை மனம் வாங்கி வீடு கட்ட உத்தேசமா? இருக்கிற வீட்டை வாங்கினா அப்புறம் கொஞ்சமாவது நம்ம மாற்றி கட்டிக்க வேண்டியிருக்கும். ரெண்டு பாடு எதுக்கு? ஃப்ளாட்டு தான் வாங்கலான் இருக்கேன். உன் தரகு கம்பெனியில் இதுவும் கவனிக்கிறீங்கல்ல, அதுக்கு தான் உன் யோசனையை கேட்கலான்னு கூப்பிட்டேன். உனக்கு எந்த மாதிரி இடத்துல வேணும், என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வேணும், இன்னும் மற்ற டீட்டெயிலாம் சொல்லு. அவர் சொல்கிறத கேட்டுட்டு வந்த கணேசனின் உடல் சட்டுன்னு விரைச்சிக்கிடுச்சு. செல்வம் கையில் ஒரு ட்ரேயோட அறைக்குள்ளே வந்திருந்தான். காப்பி கொண்டு வந்திருக்கேன் சார், அம்மா கொடுத்து அனுப்பினாங்க. அவன் தட்டோட பக்கத்தில் வந்தபோது கணேசன் தம்மை எறியாமல சோஃபாவில் ஒரு மூளைக்கு உடலை சுருக்கி வச்சுக்கிட்டாரு. இந்த ஸ்பூன் இல்லாத கப்பை எடுத்துக்கோங்க சார், இது சக்கரை போடாத காப்பி. உங்களுக்கு டயபெட்டிக் கம்ப்ளைண்ட் கொஞ்சம் உண்டு இல்லை, எனக்கு நினப்பு இருக்குதே. செல்வம் பெருமிதம் இழைந்த குரல்ல சொன்னான். ம். கணேசனோட முகம் இருக்கும் கொஞ்சம் கூட தளரலை. ஏன் சார் என்னமோ அசௌரியமாக உட்காந்துருக்கீங்க? ஸ்ப்ரிங் குத்துதா? அந்த சோஃபாவில் ஸ்ப்ரிங் ஒரு இடத்துல கொஞ்சம் உடஞ்சி தான் போயிருக்கு. அக்கம் பக்கத்து குழந்தைங்கள்லாம் வர்றப்ப இது மேலே தான் உட்காந்து ஜாலியாக ஏறி ஏறி குதிக்குதுங்க. சின்ன பிள்ளைங்களை கோவிச்சுக்க முடியுமா? ஒரு நிமிஷம் இருங்க, குஷனை சரியாக போடுறேன். நட்பு நிறைஞ்ச முகத்தோட அவன் பக்கத்தில் வந்து சோஃபா திண்டை சரிப்படுத்த முனைஞ்ச போது கணேசன் துள்ளி எழுந்து கொஞ்சம் தொலைவாக போய் நின்றுக்கிட்டார். செல்வம் அவர் ஆச்சரியத்தோட பார்த்தான். ஏ சார் எழுந்துட்டீங்க? உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமலே நான் குஷனை சரி பண்ணி போட்டிருப்பனே. வேணாம்ப்பா, பரவாயில்ல. ஒரு கணம் அவரை உத்து பார்த்த இளைஞன், என்ன வேணாம், என்ன பரவாயில்ல அப்படின்னா. முகபாவம் இப்போவும் மாற்றமில்லை. ஆனால் குரல் நுனியில மட்டும் ஒரு சாணை. கணேசனுடைய முகம் வெளிரி போச்சு. சிரிக்க முயற்சி பண்ணாரு. இறுகுன தொண்டையிலிருந்து சொற்களை பிதுக்கி தள்ளுனார். ஒன்றும் இல்லையே, அதாவது உனக்கு ஏன் சிரமம்னு கோச்சிக்காத தம்பி. அவன் மௌனமாக திண்ட பொறுத்துனான். இப்போ உட்காருங்க. ஓ, அதுக்கு என்ன சொல்லி அவர் நின்றுக்கிட்டே இருந்தார். வாங்க சார், வந்து உட்காருங்க. வரேன் தம்பி, உட்காந்து உட்காந்து காலெல்லாம் ஒரு மாதிரி நோகுது, அதான் கொஞ்சம் நிற்கிறேன். பயமா இருக்குதா? சே சே சே, எதுக்கு பயம்? அதான் ஸ்ப்ரிங் இன்னும் குத்துமோன்னு. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, இப்போ சரியாயிடுச்சு சார். அந்த வார்த்தைகளை அவன் ஒரு விதமாக அழுத்தி சொன்னபோது தைரியமாக வாங்க. அவன் ரெண்டடி முன்னால் நடக்க விட்டு மறுபடியும் நின்று சுவரில் தொங்குன காலண்டர் படத்தை மிக மும்முரமாய் ஆராய்ந்தார். படம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னார். செல்வம் கொஞ்சம் தள்ளி போய் ஒரு நாற்காலியில் உட்காந்தான். கணேசன் இப்போ முன்னேறி வந்து முந்தைய சோஃபாவில் அந்த ஓரத்தில் தொத்துனா போல உட்காந்துக்கிட்டார்.
ப்ரைஸ் ரேஞ்ச் பற்றி கணேசா மீண்டும் பேசினார் பொன்னுச்சாமி. ஆ சொல்லு, நீ நல்லா சௌரியமாக சாஞ்சு உட்காந்துக்க. ஏன் இருக்கட்டும் இருக்கட்டும், நீ பாட்டுக்கு சொல்லு. நண்பர் சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கு நடுநடுவே தாமும் பேசிக்கிட்டு இருந்தபோது கணேசனுடைய கண்கள் அவ்வப்போது திருட்டுத்தனமாய் செல்வத்தின் திசையில் சென்றன. செல்வம் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு கைகளை மாறு மேலே கட்டிக்கிட்டு தலையை சிறிது நிமித்தி எங்கோ தொலைவில் பார்த்துக்கிட்டு இருந்தான். எங்கே பார்க்குறான்? தெருவையா? ஏதாவது இலக்கு இருக்கா அந்த பார்வைக்கு? கண்கள் சூனியமாக இருக்கிறது போல இல்லை. அவன் விரல்களை பார்த்தார். அவை ஏதோ தாளம் தட்டிக்கிட்டு இருந்தன. கைகள் இப்படி ஃபிட்ஜெட் செய்யவே கூடாதே. இப்போ பேப்பரில் விஜயா ஹவுசிங் சிண்டிகேட் அப்படின்னு விளம்பரம் வருதே, அது எப்படி? ஆமாம் ஆமாம். என்னடா ஆமா? கணேசன் தடப்பட்டு நண்பரோட பக்கம் திரும்பி அசடு வழியே சிரிச்சார். அதாவது நான் சொன்னது உன் காதில் விழவே இல்லை இல்லையா? எப்படிப்பா விழும்? செல்வம் இப்போ அவங்க பக்கம் திரும்பி இருந்தான். அவர் தான் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தாரே பாவம். ஏன் மிஸ்டர் கணேசன் அப்படித்தானே? அவ்வளவு பிரியம் உங்களுக்கு என் மேலே இல்லை சார்? அவன் புன்னகை கணேசனை சங்கடப்படுத்துச்சு. செல்வம் கொஞ்சம் இங்கே வாயேன். உள்ளே இருந்து தான் அம்மாவோட அழைப்பை கேட்டதும் செல்வம் எழுந்து அறையை விட்டு போனான். அவன் தலை மறைஞ்சதுமே கணேசன் ஒரு ஆழ்ந்த மூச்சோடு சோஃபாவில் விச்ராந்தியா சாஞ்சு உட்காந்துக்கிட்டார். உதடுகள் முடிச்சு அவிழ்த்தார் போல சரிந்த போதுதான் இத்தனை நேரம் தன் தாடைகள் இறுகி கெட்டித்திருக்க வேண்டும்னு உணர்ந்தார். கதவுக்கு பின்னாடி மறைந்த இளைஞன் ஏதோ நினச்சிக்கிட்டு அப்படியே திருப்பி தலையை அறைக்குள்ள எட்டி பார்த்தான். கணேசனின் சௌகரியமான சாய்ந்த நிலையை கண்டதும் உரக்க சிரிச்சிட்டான். கணேசன் இமை பொழுதுல நிமிர்ந்து உட்கார்ந்தார். எதுக்கு தம்பி சிரிக்கிற? கடவுளே, பயமா இருக்கே. பயமா இருக்கா சார்? கவலைப்படாதீங்க, நான் ஒன்றும் உங்கள் மேலே பாஞ்சிட மாட்டேன். செல்வம் மறுபடியும் சிரிச்சான். என்னடா தமாஷுது? பொன்னுசாமி அதட்டினார். கணேசனுடைய முகம் அழுண்டு போயிடுச்சு. நீ நீ மேலே பாய்வேன்னு நான் சொல்லலையே செல்வம். அவர் தொண்டையை ஈரப்படுத்திக்கிட்டார். நீ அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியாதா என்ன? அப்படி சொல்லுங்க, தெரிஞ்சதால் தான் அப்படி சோஃபா நுனியில தொத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல. செல்வம் அவரை நோக்கி வேகமாக வந்தான். அவர் உறைஞ்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து அவர் முகத்துக்கு சமமாக குனிஞ்சு இரு ஆள்காட்டி விரல்களை தன் மேலே கொம்புகள் போல நிற்க வச்சுக்கிட்டு பூம் பூம்னு உரக்க குவிட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ளே ஓடி போனான். கணேசன் ஏறக்குறைய மூர்ச்சையே போயிட்டு ஆயிட்டாரு. முகம் பேயரைஞ்சது போல மாறுச்சு. வேர்வை பொழிஞ்சுது. அதிர்ச்சியையும் திகிலையும் மீறிட்டு பேச முடியறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆச்சு அவருக்கு. என்ன என்ன இது பொண்ணு? சும்மா வேடிக்கை பண்றான், நீ ஒன்றும் கவலைப்பட்டு கலவரப்பட்டுக்காத. நான் வீட்டுக்கு போறேன். சேச்சே, என்னப்பா சொல்ற கணேசா? இந்த சின்ன பயலுடைய விளையாட்டுக்கு பயந்துக்கிட்டு நீ ஏன் ஓடணும்? வெறும் விளையாட்டு தானா? பின்ன என்ன, வேறு விதமாக நினச்சிடாத. அவனுக்கு நல்லா குணமாயிடுச்சு, நார்மலாக தான் பழகுவான். இப்படி இவன் இதுக்கு முந்தி செஞ்சதே இல்லை. எனக்கும் கூட கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. ஒருவேளை மறுபடியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னமோ திடீர்னு ப்ராக்டிக்கல் ஜோக் பண்ணணும்னு தோணி இருக்கு, அவ்வளவுதான். இந்தா காப்பியை குடி, இன்னும் தொடவே இல்லையே. கணேசனுக்கு படபடப்பு அடங்க ரொம்ப நேரம் ஆச்சு.
பொன்னுசாமியினுடைய மனைவி பாஞ்சாலி அறைக்கு வந்தா. கணேசனை பார்த்து கை குவித்தவாறு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா. ம், வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? ம். கணேசனுடைய கண்ணு சட்டுன்னு வெறிச்சுது. கையில் காப்பி டம்ளரோட செல்வம் அம்மாவை தொடர்ந்து அங்கே வந்திருந்தான். அவரை பார்த்து குறும்பா சிரிச்சான். என்ன சார் பாதியில் உள்ளே போயிட்டனேன்னு யோசிச்சிங்களா? அம்மா கூப்பிட்டு காட்டி போகாமல் உங்கள் கூடவே பேசிகிட்டு இருந்திருப்பேன். அம்மா காப்பி குடிக்கத்தான் என்னைய கூப்பிட்டாங்க, கையிலேயே எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், உங்கள் கூட தொடர்ந்து பேசலாமேன்னு. கணேசன் சோஃபாவில் நெளிஞ்சார். அம்மா, அந்த சோஃபாவை முதல்ல ரிப்பேர் செய்யணுமா? உடஞ்ச ஸ்ப்ரிங்கு ரொம்ப குத்துது போல இருக்கு பாவம். அப்போலேருந்து மிஸ்டர் கணேசன் சௌரியமாக உட்காந்துக்க முடியாமல் தவிக்கிறாரு. அடடா, நீங்கள் ரெண்டு பேருமே இன்னும் காப்பியை தொடவே இல்லையே, ஆறி போயிருக்குமே, சுட வச்சு எடுத்துக்கிட்டு வரட்டுமா அப்படின்னா பாஞ்சாலி. அதெல்லாம் வேணாமா, நான் கூட வீட்டுக்கு கிளம்பணும், வந்து நேரமாகுது. நான் வந்து உங்களை பஸ் ஏற்றி விடட்டுமா சார்? ரொம்ப அக்கறையாக கேட்டான் செல்வம். கணேசனுடைய முகம் மீண்டும் வெளிரி போச்சு. அதெல்லாம் வேணாம் தம்பி, உனக்கேன் சிரமம், நான் பார்த்துக்கிறேன். பொன்னுசாமி மகனை கடிஞ்சிக்கிட்டார். ஏன்டா செல்வம் அவரை டீஸ் பண்ணுற? அப்போ ஏன் அவர்கிட்ட வந்து அப்படி கத்துன? பச்சை பிள்ளையா நீ இப்படியெல்லாம் விளையாட? என்னடா வயசாகுது உனக்கு? இருபத்தி ஏழு. கிண்டலாவா இருக்கு? அவர் பயப்படுற பயத்துக்கு நான் அப்படி ஏதாவது செய்யாது போனா அவர் ரொம்ப ஏமாந்து போயிடுவார் போல இருந்துச்சப்பா, அதுக்காக தான். போதுண்டா செல்வம், மிருதுவாக ஆணையிட்டது அவன் தாய். இந்த உரையாடலிலிருந்து நடந்தவற்றை ஊகித்து கொண்ட அவளுக்கு மகனை அணைத்து தேற்ற வேண்டும் போல இருந்தது. அவன் பேச பேச அவள் உள்ளத்துல ரத்தம் கசிந்தது. அவள் சொன்னதுமே ஆல் ரைட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாகிய மகனின் அருகில் உட்கார்ந்து அவன் கையை கன நேரம் தொட்டு அமுக்கி புன்முறுவலித்தாள். செல்வம் நாய்க்குட்டி போல அடங்கி போனான். எல்லாரும் மௌனமாகவே காப்பி அருந்தினர். பிறகு காலி கோப்பைகள் தட்டில் வைக்கப்படும் ஒலியை எடுத்து பொன்னுசாமி சூழ்நிலையின் நுட்பமான கணத்தை பிளந்து கொண்டு கூறினார். இந்த மனம் வாங்குற விஷயம் முடிவானதும் அடுத்தபடி வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும்டா கணேசா. உஷாவுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்குதா அப்படின்னார் கணேசன். குரல் சற்று வலிமையா வந்தது. எதிர்சாரியிலிருந்து செல்வத்துக்கும் அவருக்கும் நடுவில் போதிய இடைவெளி இருந்தது. ஒரு மேஜை வேற, நல்ல தடுப்பு. அவனோடு அவர் தனியாகவும் இல்லை, அவனுடைய பெற்றோருடன் இருக்கிறார்கள். ஒரு முறை நிமிர்ந்து அவன் முகத்தை நேராக கூட பார்த்தார். அவன் கண்கள் ஏதோ ஆழத்துல புதைஞ்சிருந்தது. இன்னும் நிச்சயமாகல, பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப கையில மூணு வரன் இருக்குது, ஏதாவது ஒன்றை சீக்கிரம் செட்டில் பண்ணிட வேண்டியதுதான். பாஞ்சாலி மகனுடைய முகத்தை ஜாடையா பார்த்தா அவன் கண்கள் ஆழத்தில் புதைந்து போயிருந்துச்சு. அந்த ஆழத்தின் பொருளும் அங்கு கனக்கும் எண்ணங்களும் அவளுக்கு தெரியும். எத்தனை தடவை அவன் கேட்டிருக்கான், அம்மா என்னால் உஷாவுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகாம போயிடுமா, இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்கானே அப்படின்னு அவளை எல்லாரும் ஒதுக்கிடுவாங்களானோ. வேதனை துடிக்கும் அந்த முகத்தின் கோலம் அவள் கண்களுக்குள்ளேயே நிலைத்திருந்தது. இந்த மாதிரி ஒரு அண்ணன்னா என்னடா அர்த்தம்? உனக்கு என்னடா குறை? இப்படிப்பட்ட சோதனையிலிருந்து மீண்டு வந்த உன் தைரியத்தையும் மன உறுதியையும் பாராட்டல்ல வேணும். இந்த அண்ணனுக்கு நான் தங்கையாக்கும் அப்படின்னு உஷா பெருமை இல்லை படணும் அப்படிங்கிறது போல ஏதாவது அவள் ஆறுதல் சொல்லும்போது அவன் வாயில சுழிக்கும் கசப்பு கலந்த சோக புன்னகை அவள் கண்களினுள்ளேயே நிலைத்திருக்கிறது. உள்ளூர் வரனா வெளியூரா அப்படின்னார் கணேசன். ஒன்று உள்ளூர், ஆனால் எல்லாத்த விட எங்களுக்கு பிடிச்சிருக்க வரன் போபாலில் இருக்கான். அதெல்லாம் இந்த நாளில் பக்கத்து வீடு மாதிரி, எப்படி இருந்தாலும் உஷாவுக்கு நல்ல இடமா அமைஞ்சிட்டா சரி. செல்வம் எழுந்து நின்னா. அவன் தலைக்கு கொஞ்சம் மேலே தான் கூரை விசிறி சொழண்டுட்டு இருந்தது. கைகளை தூக்கி சோம்பல் முறிச்சா ஃபேனில் அடிபட்டு கொள்ள வேண்டியதுதான். பையன் நல்ல வளர்த்தி, கொஞ்சம் அது குறைஞ்சாலே இப்படித்தானோ? நான் காப்பி கப்புகளை உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருங்க. செல்வம் ட்ரேயை எடுக்க நெருங்கின போது கணேசன் மீண்டும் தம்மை எறியாமல் சோஃபா மூலையில் சுருங்கி கொண்டார். அவன் எல்லா கப்புகளையும் தட்டில் வச்சு தூக்கிட்டு உள்ளே போனான். அகலமான முதுகு கண்ணிலிருந்து மறைந்தது. கணேசன் சரியா உட்கார்ந்தார். பாஞ்சாலி அப்போது அவரை பார்த்த பார்வை அவரை அற்பத்திலும் அற்பமாக்கியது. As I was saying, எப்படி இருந்தாலும் நல்ல இடமா அமை அமையணும், அதுதான் முக்கியம் அப்படின்னார் கணேசன். செல்வம் அறையை விட்டு போயிட்டான்ற ஒரு உற்சாகத்தில் ஆணித்தரமாக தொடர்ந்த போது பாஞ்சாலி குறுக்கிட்டாள். அது கிடக்கட்டும், எங்கள் செல்வத்துக்கும் யாராவது நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்க. கணேசன் திகைப்போட பார்த்தார். என்னம்மா, அவனுக்கும் தானே நல்ல காரியம் ஆகணும். தகுந்த இடமா கிடைச்சா பையன் பொண்ணு ரெண்டு பேருக்கும் அடுத்தடுத்து செஞ்சிடலாம். செல்வத்துக்கா பொண்ணு பார்க்க சொல்றீங்க? ஏன், அவனுக்கு என்ன குறை? குறைச்சல்னு இல்லை, ஆனாலும் அவனுக்கு பெண் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம் இல்லையா? என்னய்யா சிரமம்? பொன்னுசாமி வெகுண்டு எழுந்திருச்சார். நானும் தான் கேட்குறேன், அவனுக்கு என்ன குறைச்ச? பார்க்க ராஜாவாட்டம் இருக்கான், நல்ல உத்தியோகம், கை நிறைய சம்பளம். ஒரு துரஷ்டம் துரதிர்ஷ்டம் நடந்துச்சு ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி திடீர்னு யாருக்குத்தான் நடக்காது? அது என்ன எங்கள் பரம்பரையில் உண்டா? குடும்பத்தில் வம்சத்தில் யாருக்கானு இருந்ததா? பஸ் கவிழ்ந்து பெரிய விபத்தாகி பிரயாணிக்கு மூளையில் அடிபட்டுடுச்சுன்னா அது யார் குத்தம்? அவன் ஆஃபீஸ்லேயே புரிஞ்சுக்கிட்டு ஆறு மாதம் லீவு கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் தெரியாதவங்களா? முறையாக வைத்தியமும் பண்ணியாச்சு, பையன் முழு குணமாயிட்டான், டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குது, அவனுக்கு கல்யாணம் செய்யலான்னு டாக்டருங்களே சொல்லிட்டாங்க, தெரியுமில்ல? அப்புறம் பெண் பார்க்க என்ன தடை? நான் ஒன்று கேட்குறேன் பொண்ணு, தப்பாக நினைக்காம பதில் சொல்கிறியா? இந்த மாதிரி ஒரு வரன் உன் மகளுக்கு வந்தா நீ ஒத்துப்பியா? பொன்னுசாமி கன நேரம் திகச்சு வாயடைச்சு போயிட்டார். மறுகணம் ஒருவித ஆவேசத்தோட, கட்டாயம் ஒத்துப்பேன், இல்லாம என்ன? அவர் மௌனமாக இருந்த அந்த ஒரு கணத்துல உள்ளறையில பீங்கான் சாமான்கள் உடைபடுற சத்தம் கேட்டுது. பாஞ்சாலி எழுந்து உள்ள ஓடுனா செல்வம் ட்ரேயை பிடிச்சபடி நின்று அவங்க பேசியதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கணும். இப்போ ட்ரே கை நழுவி கீழே விழுந்திருக்க அது மேலே இருந்த காப்பி கப்பெல்லாம் சாசர்களும் தரையில் உடஞ்சி செதறி போயிருந்தது. அவன் அசையாமல் நின்றுக்கிட்டு இருந்தான். செல்வம், என்னடா என்ன ஆச்சு, ஏன் இப்படி நின்றுக்கிட்டு இருக்க? அவன் மெதுவாக திரும்பி அவளை பார்த்து, நான் பைத்தியம். அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீயா பைத்தியம்? பத்து பேரை நீ பைத்தியமா பண்ண மாட்டியா? பாஞ்சாலி இயல்பா பேசி சிரிச்சா. அப்பாவே சொல்லிட்டாரம்மா, நான் பைத்தியம்தான்.
திடீர்னு அவன் ஆவேசமாக குனிஞ்சு ட்ரே எடுத்து மீண்டும் அந்த தரையில் வேகமாக வீசி எறிந்தான். அது எழுப்புன பெரிய பித்தளை சத்தத்தோடு அவன் குரலும் முழங்கியது. நான் பைத்தியம். முன்புற அறையிலிருந்து கணேசன் வேகமாக வீட்டை விட்டு வெளியேறது கேட்டது. பொன்னுசாமியுடைய அதிர்ச்சி நிறைந்த முகம் கதவுக்கு பக்கத்தில் பார்த்தது. டே செல்வம், என்னடா ஆயிடுச்சு உனக்கு? என்ன திடீர்னு? இது என்ன ரிலாப்ஸா? ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணட்டுமா? அதெல்லாம் வேணாம், அவனுக்கு ரிலாப்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை. என் குழந்தைக்கு மூளை சரியாக தான் இருக்குது, ரொம்ப தீவிரமாகவே ரொம்ப கூர்மையாக இருக்குது. அதனால தான் அதனால தான் செல்வம் ராஜா. பாஞ்சாலியுடைய குரல் தீனமாயிற்று. அவன் கண்ணை பாருங்களேன், இந்த உலகத்தில் யாருமே அவன் கண்ணை பார்க்க மாட்டீங்களா? அந்த கண்களில் நீர் பொங்க அவன் திடீர்னு ஓஞ்சு போய் அவங்களுக்கு முதுகை காட்டி திரும்பி உட்காந்துக்கிட்டான். மேஜை மேலே தலையை கவிழ்ந்துக்கிட்டு. செல்வம் செல்வம். பாஞ்சாலி அவனை முதுகுப்புறமாக அணைச்சிக்கிட்டான். பொன்னுசாமியை அடி உதட்டை கடிச்சிக்கிட்டு அங்கிருந்து அகன்றார். செல்வம், அழாதேடா குழந்தை, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ நல்லாயிட்ட, எப்படி அமோகமாக வாழப்போற பாரேன். அவன் அழுகை நின்றது. அவள் கரங்கள்லேருந்து விலகி தன் முகத்தை தொடச்சிக்கிட்டான். விழிகளின் ஆழத்தில் புயல்கள் குமுறின. அவன் வயது முப்பதாய் ஐம்பதாய் ஐயாயிரமாய் தெரிந்தது. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேருந்து திரும்பி வர்றதுன்னா நிஜத்தில் எதுவுமே கிடையாதாமா? அவன் தாய் இதழ்கள் துடிக்க நின்றாள். பதில் கூறவில்லை. ஒரு மகத்தான தனிமையுணர்வு அவளை கவிந்து கொண்டது. உடல் முழுவதும் ஒரு தரம் தீவிரமாய் நடுங்கியது. ஒரு பெரும் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கும் ஆயாசத்துடன் அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொள்வது போன்ற மெல்லிலை தொனியில் சொன்னான். நான் ஏன் உயிரோடு இருக்கணுமா? இப்ப பதில் வந்தது. எனக்காகடா ராஜா. கதை இந்த இடத்துல முடிக்கிறாங்க எழுத்தாளர் சூடாமணி அவர்கள். நான் கதையின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே இன்னுமே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்து கொண்டு தான் இருக்கின்றத மிகுந்த மன வருத்தத்தோடு தான் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.